ஷலோம். காட்டு புஷ்பங்களை கவனித்து பாருங்கள். ஆமென். யோசிச்சு பாருங்க. இதெல்லாம் பாருங்க, இந்த காட்டில் வளர்கிற பூக்கள் தான் பாருங்க. இப்படிப்பட்ட பூக்களுக்கு கர்த்தர் பாருங்க மஞ்சள், வெள்ளை, பச்சைன்னு அழகாக உடுத்திருக்காரு பாருங்க. இது இன்னைக்கு இருக்கும், நாளைக்கு இல்லாமல் போகும். நீங்கள் அப்படிப்பட்டவர்கள் அல்ல, விசேஷித்தவர்கள், மகிமை நிறைந்தவர்கள். ஆமென். ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள், வெற்றியாளர்கள். நீங்கள் உங்களை உருவாக்கின கர்த்தருடைய ஆலயத்தினுடைய பூரணங்களினால் நிரப்பப்பட்டவர்களாக, ஆலயங்களாக, வெற்றி சிறந்தவர்களாக, விடுதலை உள்ளவர்களாக, அழகு நிறைந்த பொக்கிஷங்களாக இருக்கிறீர்கள். இன்றைக்கு இப்படி இருக்கு பாருங்க, நாளைக்கு இது இல்லாமல் போயிடும். இவைகளுக்கே கர்த்தர் இவ்வளவு அழகாக உடுத்துவார் என்றால் உங்களுக்கு நிச்சயமாக கர்த்தர் உடுத்துவார். பயப்பட வேண்டாம், கவலை கொள்ள வேண்டாம், அஞ்சாதே, அற்புதர் உன்னோடு கூட இருக்கிறார். ஆமென். உங்களை அழைத்தவர் உங்களை காப்பாற்றுவார். இந்த ஒரு நிமிஷ தீர்க்க தரிசனத்தை இதை கேட்டீர்களே, உங்களை பார்த்து சொல்லுங்கள், நான் ஆசீர்வதிக்கப்பட்டவன், நான் ஆசீர்வதிக்கப்பட்டவன். கர்த்தரின் பலவீனத்தை பலனாய் மாற்றியிருக்கிறார், தோல்வியை ஜெயமாக மாற்றியிருக்கிறார், துக்கத்தை சந்தோஷமாக மாற்றியிருக்கிறார். நீங்கள் விசேஷித்தவர்கள். மறுபடி சந்திப்போம், சந்திக்கொள்ள சிந்திப்போம். நீங்கள் நல்லா இருப்பீங்க. விசேஷித்தவர்கள் என்று உங்களை பார்த்து சொல்லுங்கள். நன்றி.